PG TRB, அதே மாதிரி PT assistant UG TRB exam, then block education officer exam, இந்த மூணு எக்ஸாமுமே வந்து இந்த 2025ஆம் வருடம் வந்து நடத்த போகிறாங்க. அதாவது அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. நம்முடைய கல்வி அமைச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1915க்கான 15 PG TRBக்கான அந்த காலியிடங்கள் அறிவிப்பு வந்து சீக்கிரமாக வந்து நாங்கள் வெளியிட போகிறோம். அதுக்கான போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போட்டி வந்து அதிகமாக இருக்குது, குறைவாக இருக்குது, அது மேட்ரு கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி எடுக்கீங்க, அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டு. அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி பண்ணுறாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாவில் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எப்போதுமே வந்து இப்போ ரீசெண்டாக நம்முடைய அகாடமியில் வந்து block education officer exam and UGTRB plus PGTRB, இதே மாதிரி ZET exam, polytechnic college lecturer exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து அட்வான்ஸாக படிச்சுட்டு இருக்காங்க. என்ன மேட்ருனா, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PG TRBக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கேட்டுட்டு என்ன டீட்டெயில் கேட்டுட்டோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எல்லாருக்குமே தெரியும் TRB board மூலமாக PG TRB, அதே மாதிரி PT assistant UG TRB exam, then block education officer exam, இந்த மூணு எக்ஸாமுமே வந்து இந்த 2025ஆம் வருடம் வந்து நடத்த போகிறாங்க. அதாவது அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் வந்து எக்ஸாம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க. பட் மீதமுள்ள exam PGTRB and PT assistant UGTRB exam, இந்த ரெண்டு எக்ஸாமுமே வந்து இந்த வருஷம் நடத்தி முடிக்க பிளான் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு, அதாவது 24/4/2025 அன்னைய தேதியில் சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக கட்சியினுடைய எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா GK மணி அவர்கள் வந்து கொஸ்டின் கேட்காங்க. ஒரு கொஸ்டின் வந்து கேட்காங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நம்முடைய கல்வி அமைச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1915க்கான 15 PG TRBக்கான அந்த காலியிடங்கள் அறிவிப்பு வந்து சீக்கிரமாக வந்து நாங்கள் வெளியிட போகிறோம். அதுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும், செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கான ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து நம்ம TRB வெப்சைட்டில் வந்து இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குமே வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் வந்து நியமனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது, நான் வந்து PG TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா தயவு செய்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய எக்ஸாம் வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். அதே மாதிரி நான் ஆல்ரெடி டெட் எக்ஸாமில் பேப்பர் 2 நான் வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் அட்டம்ப்ட் கொடுத்தேன், பட் கிளியர் ஆகலை. இப்போ மறுபடியும் நான் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா அதுக்குமே வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். அதையெல்லாம் தாண்டி என்னுடைய கல்வி தகுதி வந்து யூஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது, நான் வந்து ஒரு இன்டகிரேட் டிகிரி அப்படின்னா நீங்களுமே வந்து பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர், அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஒரே ஒரு விஷயம்தான், போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போட்டி வந்து அதிகமாக இருக்குது குறைவாக இருக்குது அது மேட்ரு கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி எடுக்கீங்க, அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டு. அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி பண்ணுறாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாவில் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எப்போதுமே வந்து நம்ம வேலையை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமே தவிர நம்ம சொந்தக்காரன் என்ன பண்ணுறான், நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள பார்த்தோம் அப்படின்னா உங்கள் வேலையை வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்க. So point is, PG TRB exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்கன்னா கரண்ட் சிலபஸ், ஓல்டு சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. PT assistant UG TRB exam pass preparation பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து படித்தாதான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PG TRB and UG TRB, அதே மாதிரி பிஇஓ எக்ஸாம், இந்த மூணுக்குமே வந்து PG TRB அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். UG TRB அப்படின்னா கரண்ட் சிலபஸ், ஓல்டு சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுடைய பாடம் என்னவோ அது சம்மந்தமான அப்டேட்டான தகவல் எல்லாமே அப்டேட் ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது. பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், அதே மாதிரி கல்வி உளவியல், தென் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, இது எல்லாமே அப்டேட் ஆகும், இது ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி போட்டித் தேர்வு அப்படின்னு வரும்போது நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன முயற்சி பண்ணுறோமோ அதுதான் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், நாளைக்கு எக்ஸாம் வருதா அப்படின்னா நான் நைட்டும் பகலும் உட்காந்து படிப்பேன் அப்படின்னா எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நம்ம ஹெல்த் வந்து ஒத்துழைக்காது. அதே மாதிரி அறிவிப்பு வந்து வெளிவர போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம மைண்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்போதுமே வந்து எக்ஸாம் வரது வரைக்குமே வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்போம். எக்ஸாம் அறிவிப்பு வெளியிட்டாங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்போம். எக்ஸாம் டேட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்போம். ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு டெஸ்ட் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்போம். இதையெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், படிக்கமா படிக்கலையா, அதுதான் வந்து மெயின் மேட்ரு. இப்போ ரீசெண்டாக நம்முடைய அகாடமியில் வந்து block education officer exam and UGTRB plus PGTRB, இதே மாதிரி ZET exam, polytechnic college lecture exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து அட்வான்ஸாக படிச்சுட்டு இருக்காங்க. என்ன மேட்ருனா அறிவிப்பு வந்து கண்டிப்பாக வரும்னு தெரியும். அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர எதுவுமே பண்ணாமல் அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க வரும்போது படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போட்டி நிறைந்த உலகத்தில் போட்டி போடணுமே தவிர போட்டியே போடாமல் ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னா எதுவுமே வந்து கிடைக்காது. நம்ம வீட்டிலேயுமே வந்து சாப்பாட்டுக்கு நம்ம பசிக்குன்னு சொன்னால் தான் சாப்பாடு வரும். அப்படி இல்லை பசிக்கல பசிக்கல நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா கதைக்கு ஆகாது. அதனால உங்களுக்கு பசி இருக்கு அப்படின்னா நீங்கள் தான் சாப்பிடணும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் தான் படிக்கணும். நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நிறைய நெகட்டிவிட்டி சொல்லுவாங்க, அதையெல்லாம் தாண்டி உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பிக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கேட்டுட்டு என்ன டீட்டெயில் கேட்டுட்டோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் UGTRB பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண போகிறீங்க, அதாவது TET exam paper 2 pass பண்ணிட்டீங்க, நியமன தேர்வு பாஸ் பண்ண போகிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. கான்டாக்ட் பண்ணி கரண்ட் சிலபஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அப்டேட்டான டெஸ்ட் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து block education officer exam and PGTRB UGTRB நான் 3 எக்ஸாமுமே ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்குமே வந்து நாங்கள் தனியாக ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் பிஇஓ எக்ஸாம் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 110 வினாக்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் மட்டுமே கான்டாக்ட் பண்ணுறோம். இதில் general studies, educational psychology, current affairs எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ டில் எக்ஸாம் வரைக்குமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் டிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா டெலிகிராம் லிங்குமே கீழே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் என்ன எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அது சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PG TRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி டெட் பேப்பர் 2 பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி யூஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம்.